ராஜா,
அடடே, வாங்க பாய், வாங்க பாய், ரொம்ப நாளாச்சு. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிற பாய், உட்காருங்க.
ரைட் ரைட்டு. நாளாச்சு உங்களை பார்த்து. உங்களை பார்க்கறதுக்கு இப்போ தான் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சி வந்திருக்கிறேன்.
ஆ
உங்களை தொலைவிக்கு நான் வீடு ரொம்ப நாளாச்சு உங்கள் வீட்டுக்கு வந்து.
ஆ ஆமாம் ஆமாம்
அந்த வீடு முதல்ல இருந்தது வந்து இந்த பக்கம் இந்த ரூம்லாம் இல்லாமல் வச்சுருந்தீங்க, காலியாக இருந்தது.
ஆமாம் பாய், ஆமாம் பாய்,
இப்போல்லாம் இப்போ ரூம் போட்டு பண்ணி வச்சுருக்கிறீங்க ஏதோ. ஆ சரி சரி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிற பாய்.
அதான் இந்த பக்கமாக உங்களை பார்க்க தான் வந்திருக்கிறேன்.
அப்புறம் இந்த பக்கம்
எதுக்கு வந்திருக்கிறேன்?
அது ரொம்ப சந்தோஷம் பாய்.
முக்கியமான விஷயம்ங்க, பொண்ணுக்கு வந்து நிக்கா வச்சுருக்கேன்.
ஆ நல்லது பாய், நல்லது பாய்.
ஆ பெரிய பொண்ணுக்கு நிக்கா வச்சுருக்கேன்.
ஓகே,
அதுக்காக தான் சரி உங்களை குடும்பத்தோடு நீங்கள் நிக்காவுக்கு வரணுங்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிடுறதுக்கு அழைப்பு கொடுக்க தான் வந்திருக்கிறேன்.
கண்டிப்பாக குடும்பத்தோடு வரும் பாய். ரொம்ப சந்தோஷம்.
அவசியம் நீங்கள் குடும்பத்தோட நிக்காவுக்கு வந்துடுறீங்க. ஏன்னா வந்து நீண்ட கால நண்பர் நீங்கள்.
கண்டிப்பாக. ஆ
அதனால் வந்து நீங்கள் அவசியம் இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் வந்து இருந்து நல்லபடியாக முடிகிற வரைக்கும் இருந்து எங்களுக்கு வந்து சந்தோஷமாக நீங்கள் முடிச்சு கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
கண்டிப்பாக பாய், கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து செய்யாமல் யாருக்கு செய்வேன்?
நிறைய பேச வேண்டிய வேலை இருக்குது.
உக்காருங்க பாய்.
என்ன அப்புறம் தொழிலில் இப்போ என்ன பண்ணுறீங்க இப்போ?
பாய், தொழிலில் இப்போ கொஞ்சம் முடக்கலாகி போச்சு.
ம்
முத மாதிரி வேலைக்கு போக முடியல, உடம்பு சரியில்லை.
அப்படியா?
அது தொண்டை வேறு கொஞ்சம் கரகரப்பாகி போச்சு.
என்ன என்ன தொண்டை என்ன பிரச்சனை? ஆமாம், பேசும்போது தெரியுது கரகரப்பாக தான் பேச. பழைய மாதிரி கணீர்னு பேசுகிறீங்க, இப்போ அப்படி இல்லையே. ஆ
ஆமாம் பாய், உடம்பு சரியாமல் போச்சு, சளி பிடிச்சிச்சா.
ஆ
இப்போ நாங்கள் சினிமாக்கு அங்கே ஷூட்டிங் போவோம்ல, அங்கெல்லாம் போய் ஊட்டி தண்ணி இது குடிச்சு கொஞ்சம் சளி பிடிச்சிது.
ஆமாம். ஆ
அப்படியே தொண்டை இன்னும் கர மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
சளி பிடிச்சதுக்கே இந்த மாதிரி ஆகிப்போச்சா தொண்டை?
ஆமாம் பாய், ஏதோ மாத்திரை சாப்பிட்டு இருக்கேன்.
ஐயையோ. மாத்திரை மெ மெடிசன் எடுத்துக்கிறீங்களா?
நான் மெடிசன் எடுத்துட்டு தான் இருக்கேன்.
உடம்பை பார்த்துக்கணும், முக்கியமாக உடம்பு தான். நம்ம நமக்கு வந்து மூலதனமே உடம்பு தான்.
ஆமாம் பாய், ஆமாம் பாய்,
தொழில் அதெல்லாம் வந்து ரொம்ப சிக்கலாக தான் இருக்குது. நம்ம தொழிலும் அதே மெத்தேடு தான்.
ஆமாம் பாய்,
என்ன தொழிலே இப்போ எல்லாம் தான் இப்போ பூரா நசிஞ்சு போச்சு. நீ இங்கே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மாணிக்கம்பாளையம் வீரமணித்தனை பார்த்து விஷயத்தறி பூரா பாருங்கள், எல்லாம் பல தறிப்பட்டையை விற்றுட்டு அவங்கவுங்க இப்போ வேறு தொழிலுக்கு மாறிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் பாய், ஆமாம் பாய். ஆ ஆ ஆமாம் பாய், அதான் சளி பற்ற புள்ள பாய்.
ஆமாம், அப்படின்னா இது தொழிலும் கம்மியாக வா வா கம்மியாக இருக்குது, வருமானமும் ஜனங்கள் கையில் இல்லை.
ஆமாம் பாய்,
நம்ம தொழில் நான் ஏதாவது இந்த டெய்லர் தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் இவ்வளோ காலமாக.
ஆமாம் பாய்.
அதுவும் கொஞ்சம் அப்படியே ஓடுது, பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே பாய்.
இந்த பிள்ளைகளை வந்து ரெண்டு பிள்ளைகளையும் வந்து அப்படியே படிக்க வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். நம்ம வேறு பசங்களும் இல்லைல்ல நமக்கு.
ஆமாம் பாய், ஆமாம் பாய், ஆமாம் பாய்.
உங்களுக்கு பிள்ளைங்க ரெண்டு, அதே மாதிரி எனக்கு ரெண்டு பிள்ளைங்க தான். எனக்கு பசங்களும் இல்லை, தம்பிகளுக்கு தான் பசங்க இருக்காங்க.
ஓகே பாய்.
அப்புறம் உங்கள் பொண்ணுங்களை என்ன மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
நான் ரெண்டு பொண்ணு கல்யாணம் கொடுத்துருவேன் பாய்.
ரைட்டு. எங்கே எந்த ஊரில் இருக்காங்க?
எல்லாம் கவுந்தப்பாடியில் தான் இருக்காங்க.
கவுந்தப்பாடியா? ரெண்டு பேருமேவா?
இல்லை, ஒரு பொண்ணு கவுந்தப்பாடியில் இருக்குது, ஒரு பொண்ணு வெளியூருக்கு கொடுத்துருக்கேன்.
ஆ சரி நல்லா மாப்பிள்ளையெல்லாம் பரவாயில்லையா?
மாப்பிள்ளைலாம் பரவாயில்ல, எல்லாம் கம்பெனி ஆளுக்கு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா நல்லா very good, very good, super super.
இப்போ இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்காங்க.
ஆ ஆ ஆ
மறந்த பாட்டுக்கு போகிற வீட்டில் வேறு கடையை வெளியே போயிட்டாங்க.
ஆ
இருங்க சாப்பிட்டு போகலாம்.
பாய், நான் வந்து ஊருக்குள்ளே எவ்வளோ பேருக்கு நான் பத்திரிக்கை வைக்கிறேன். நீங்கள் நீங்கள் வந்து சாப்பிட்ற அளவுக்கு நேரம் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. நீங்கள் வேணால் சொல்லுங்கள், உங்கள் அன்புக்கு நான் வந்து கட்டுப்படுறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
பாய், எங்கள் வீட்டில் வெளியே போயிட்டாங்க. இன்னைக்கு கடைனாச்சும் கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு ஆசை தர என்னன்னா எல்லாம் நான் வாங்கி தரேன்.
ஆ ஆ
ரொம்ப நாளாச்சு, அதனால்
பரவாயில்ல பரவாயில்ல, உங்கள் அன்புக்கு வந்து நான் கட்டுப்படுறேன். ஆ
சாப்பிடாம நான் விட மாட்டேன்.
ஆ
வீட்டில் இல்லை இல்லைன்னா கூட இங்கேயே சாப்பாடு பண்ணி சுட சுட போட்டுருவேன்.
ஆ அது அது என்ன, அது அதுக்கு என்ன போய் ப பஞ்சம்?
உங்கள் வீட்டில் சாப்பிட ரொம்ப நாளாச்சு இல்லை.
அதுதானே உங்களை தேடி நான் வர்றேன். எதாக இருந்தாலும் என்ன நான் சொல்கிறேன்னா, நிறையா வீடுகளுக்கு போய் பத்திரிக்கை வச்சுருக்கேன்.
பாய், பரவாயில்ல. நீங்கள் ஆ
நிறையா வந்து எல்லாம் டீ காஃபின்னு கொடுத்து வயிறு நிறையா இருக்குது.
ஆ ஆ
ஆனால் நீங்கள் வந்து சாப்பாடு டைம் தான், சாப்பிட்றதுக்கு வேணால் வாய்ப்பு இருந்தால் பேசிட்டு போய் சாப்பிடும்போது பண்ணணும்னா சாப்பிட்ணும், சாப்பிட்டு போகலாம்.
அதான் அதான் ஆ
வாங்க, நம்ம உங்களுக்கு நாங்கள் வந்து உணவு ஏற்பாடு பண்ணி தரேன் நான் அப்படிங்க.
ஆ ஆ
அப்புறம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொண்ணு வந்து இப்போ இப்போ விவிசிஆரில் தான் படிச்சுக்கிட்டு இருக்குதுங்க.
ஆ ஓகே பாய். ஆ ஆ
படிச்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் வந்து இப்போ லெவன்த்து படிக்குது. இப்போ பரீட்சை வேறு நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே பாய்.
அப்புறம் நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து படி படிக்கணும். இப்போ செலவுகள் வந்து ரொம்ப சிரமந்தான்.
ஆ ஆ
இருந்தாலும் படிக்கும் போதே வந்து பொண்ணுக்கும் மேரேஜ் வந்து பண்ணிடலாம் அப்படிங்கிற அடிப்படையில் இதை நான் இந்த ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே பாய். ஆ ஆ
அதனால் நீங்கள் அனைய அனை உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் வந்து நிக்காவுக்கு வந்துடணும்.
ஓகே பாய். ஓகே பாய்.
ஆமாம், நல்லா வாங்க. என்னது நம்ம பத்திரிக்கையாட்டிருக்குதே
ஆமாம் பாய், ஜீக்கது.
தீக்கர். ஆமாம், நான் படிக்கிற பத்திரிக்கையில் தீக்கர் எத்தனை வருஷமாக தீக்கர் தானே படிச்சிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
எல்லா பத்திரிக்கையும் நான் படிக்கிற ஆள் தான். டீ கடையிலே உட்காந்து தினத்தந்தி, தினமணி, அதை மாலை மலர், தினமலர்னு எல்லாமே படிப்பேன்.
ஆ
நான் நான் வந்து விரும்பி படிக்கிற பத்திரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா தீக்கதிர் தான். கடந்த இருபத்தி எட்டு வருஷமாக இதான் படிச்சுட்டு இருக்கிறேன் நான். நீங்கள் ஆச்சரியமாக இருக்குது.
ஆமாம் பாய்.
நீங்கள் நீங்கள் இந்த பத்திரிக்கைலாம் வாங்கினதே கிடையாது, எப்படி வாங்கி நீங்கள் படிக்கிறீங்க? ஆச்சரியமாக இருக்குது.
அது ஏன்பா ஒரு நண்பர் உதயகுமார் ஒருத்தர் நண்பர், உயிர் நண்பர், அவர் இந்த பத்திரிக்கை வாங்கி போய் நல்ல செய்தியில் வரும்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல. இன்றைக்கி செய்தி எட்டாம் இன்றைக்கி பே தேதி பேப்பராக இருக்குது, பதினாலாம் தேதி பேப்பரு.
ஆமாம் பாய், இன்னைக்கு நான் ஒரு வருஷம் வாங்கிட்டு இருக்கிறேன்.
எவ்வளோ நாளாக வாங்குறீங்க? ஒரு வருஷமாக வாங்குறீங்களா? Very good, super. நல்ல செய்திகள்லாம் அந்த பத்திரிக்கையில் வரும். நீங்கள் நல்லா நல்லா படிங்க.
ஆமாம் பாய்.
ஏன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து நம்ம தொழிலில் இருந்து எல்லாமே காலியாகிட்டு இருக்குது.
ஓகே பாய்.
அந்த செய்திகளை பூரா நம்ம தீக்கதிரில் வந்து கிளியராக வந்து கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், நல்ல செய்தி.
சரி, ஆமாம், இதை படித்து நீங்கள் நிறையா விஷயங்களை வந்து பல பேருக்கு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பத்திரிக்கை இது.
கண்டிப்பாக.
ஆமாம், நீங்கள் வந்து அவசியம் என்ன பண்ணுறீங்க வந்து நம்ம பொண்ணு காலைய திருமணத்துக்கு நீங்கள் அவசியம் வந்துடணும்.
ஆமாம் பாய். ஆ ஓகே பாய். ஓகே பாய்.
குடும்பத்தோடு வந்துடுங்க. உங்கள் வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னா அவங்கள்ட்டையும் சொல்லி எல்லாம் சொல்லிடுங்க.
ஆ okay bye.
நான் அந்த மாதிரி வந்துட்டு போனதாக சொல்லுங்கள், பாய் வந்தான்னு சொல்லுங்கள். அதனால் வந்து அவசியம் நீங்கள் எல்லாம் குடும்பத்தோடு வந்துடணும்.
Okay bye.
வாங்க, நாம் இப்போ வந்து இப்போ சாப்பாடு டைமு தான், டைம் ஆகிடுச்சு. நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
Okay bye. Okay bye.
வாங்க, நம்ம உணவு ஏற்பாடு நான் பண்ணுறேன். வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உங்களை வந்து சந்திச்சிருக்கிறேன்.
நான் வாங்கி தரேன்.
அதனால் வந்து விடவே மாட்டேங்க.
இன்னைக்கு உங்களை விடவே மாட்டேன்.
சரி, நம்ம வந்து ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம் வாங்க.
ஆமாம், கடையில் போய் நல்லா திருப்தியாக சாப்பாடு வாங்கி தரேன்.
ம்.
கூடவே இன்னைக்கு ட்ராவல் அவ்வளோ வாங்க போய் அப்படியே போய்.
இப்போ இப்போ வந்துடுறீங்களா? இப்போ கூடவே ஊட்ட கூட பூட்டாம வரீங்க, சாத்திட்டு வாங்க.
ஆ, ஓகே போய். ஆ
ரொம்ப சந்தோஷத்துல வந்து ஊட்ட கூட பூட்டாம.
ஆ.